Hare Krishna. Tirupavai pasuram இருபத்தெட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். In this Pasuram twenty-eight, here it is clearly said the Lord is the only means to attain Him. It is the best way to render His services and totally surrender to Him by accepting our helplessness, by taking His refuge. Only by our good work, knowledge, by accepting our sins, by apologizing with the services under His lotus feet, it would be achieved, says Andal. Just like the humble origins like cowherd family, how they were blessed for Krishna being born at their place and spent with him. Here there was no greediness or egos. Any type of relationship was accepted by Krishna. Here Andal requests to forgive their mistakes, which is done knowingly or unknowingly. Tiruppavai is a work of twelve Alvars, which is considered as the highest literature in Tamil. It is chanted during this Dhanurmasa or Mar- Margali. Thank you. Have a good day.
Ruban வந்து என்னுடைய சன் மாதிரி, மாதிரின்னு சன்னே வச்சுக்கலாம். அப்புறம் நானும் படம் போடுறவன், அவன் படம் போடுறாரு. அப்போது என்னுடைய சன் மாதிரி. என்னுடைய சன்னு கீழே வந்து இத்தனை ஓவியர்கள் வந்து சீடர்களாக சீடர்களாக சொல்ற பெண்களுக்கு சீடராக என்ன சொல்கிற பெண்கள் சீடர் தானா, இத்தனை சீடர்கள் இருக்கிறாங்க, சிஷ்யர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பார்த்து ஒரு பத்து பசங்களாக இருப்பான்னு பார்த்தேன், காணோம், யாரையும் காணோம். ரிட்டையர்ட் ஆசாமி மட்டும் ஒருத்தர் நானும் சீடர் இருந்தார். கேர்ள்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்காங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா காலங்காலமாகவே பெண்களை வந்து அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு இருக்குன்னு சொல்லி நான் வந்து ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அக்கா மூணாம் கிளாஸ் படித்தாங்க.
மூணாம் கிளாஸுக்கு மூணு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து, அதான் வெள்ளக்காரங்காலம், நாடு சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடி. அப்படி இருக்கும்போது அக்காவுக்கு மூணு ரூபா, எனக்கு ரெண்டு ரூபான்னா அஞ்சு ரூபா ஆகுது. அப்போ பவுன் விலை வந்து பன்னெண்டு ரூபா. அப்போ ஒவ்வொரு மாதம் ஒரு பாதி பவுன் விலையை கொடுக்க முடியாததுக்காக எங்கள் அக்காவை படிக்க நிறுத்திட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு கல்யாணமாகி குழந்தை குட்டி பெற்று பேரன் பேத்தியில் எடுத்துட்டு அவங்க எழுபத்தி ஏழு வயசில் அவங்க இறந்துட்டாங்க. அந்த காலத்தை நினச்சிட்டு இப்போ பார்த்தா திரும்ப பக்கம்லாம் பெண்களாக இருக்குது. அது எனக்கு அளவில்லா சந்தோஷம். இந்த பெண்கள் முன்னேற்றத்தை நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பார்த்துட்ருக்கேன். நான் வந்து ஓவியக் கல்லூரியில் ஆறு ஆண்டுகள் படிச்சுட்டு திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தேன். திரைப்படம் பண்ணி நூறாவது படத்துக்கு ஒரு சிவகுமார் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று துவக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு இருந்தேன். அது துவக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு வர மாணவர்களுக்கு பரிசு கொடுத்துட்டு வரேன். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாலு பையன் ஒரு பொண்ணு ப்ரைஸ் வாங்கினாங்க. எண்பத்தி அஞ்சில் மூணு பையன் ரெண்டு பொண்ணு ப்ரைஸ் வாங்கினாங்க. தொண்ணூறில் மூணு பொண்ணு ரெண்டு பையன் ப்ரைஸ் வாங்கினாங்க. தொண்ணூற்றி அஞ்சில் நாலு பொண்ணு ஒரு பையன் ப்ரைஸ் வாங்கினான். ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் கேர்ள்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க. பெரிய சோகம் எனக்கு. நம்ம சைடில் ஆறு மணி. இப்போ இந்த பக்கம் பார்த்தா ரூபன் அவர் ஆர்டிஸ்டாக இருக்கார், அவர் இப்படி நிறைய பேர் டீச் பண்ண சந்தோஷம். ஒரு பத்து பசங்களால் பார்த்துருந்தேன் பெருமையாக இருக்குது. ஒரு பையலை காணோம். தேவை தேவைப்பட்டால் இந்த பொண்ணுக்கெல்லாம் ஜீன்ஸை கட்டிட்டு சட்டையை போட்டு பேண்ட்டை போட்டு விட்டு வச்சுக்க வேண்டியதே தவிர பசங்க வர்ற மாதிரி இல்லை. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஸ்கூல் ஃபைனலில் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் போகிறதா இருந்தேன். அப்போது எனக்கு எங்கள் கிராமத்தில் இருந்த வாத்தியார், உனக்கு ஆர்ட் நல்லா வருது, நீ ஆர்ட் படின்னு சொல்லி என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சார். அப் ஐம்பத்தி ஏழில் வந்து எங்கள் ஊரில் கரண்ட் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அந்த ஊரில் பிறந்த நான் முத முதல்ல ஒரு ட்ரா பண்ணி ஜெமினி கணேசன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ரெனோன் ஆக்டரு, சிவாஜி எம்ஜிஆர் ஜெமினினா மூணு பேருமே மூவேந்தர்களாக திரையுலகத்தில் இருந்தவங்க. ஜெமினிக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவர் படத்தை லைன் தான் இங்கே வந்து அனுப்பியிருந்தேன். யாருமே கவனிக்கலை. அவர் மட்டும் அந்த கிராமத்தில் உள்ள பையனுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு, தம்பி உன்னோட ஓவியம் நல்லா இருக்குது, நீ ஃப்யூச்சரில் பெரிய ஆர்டிஸ்டாக வருவ, தீபாவளி நெருங்கிட்டு மங்கள நாள் தீபாவளிக்கு என்னுடைய மனம் வந்த வாழ்த்துக்கள் ஒரு லெட்டர் எழுதி, கைப்பட லெட்டர் எழுதி, அது லெட்டரை அனுப்புனார், ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். நான் வரைந்து ஜெமினிக்கு அனுப்பின படத்தினுடைய நான் வரைஞ்சி அனுப்புகிற ஜெமினி படத்துடைய ஒரிஜினல் பாருங்க. இந்த படம் வந்து நான் வரைஞ்சி அனுப்பின படம். இதுக்கு ஜெமினி கணேசன் அனுப்புகிற படத்தை அடுத்த மூணு வருஷம் நான் வரைஞ்சிருக்கேன், அதை காட்டுறேன். எடிட் பண்ணிங்க, லேகாக எடிட் பண்ணிடுங்க. நீங்கள் ஜெமினி கணேசன் அனுப்புகிற படத்தை பார்த்து என்னுடைய